பிரதமர் நரேந்திர மோடி தொகுதியான வாரணாசி தொகுதியில் தமிழ் சங்கமம் விழாவானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக தென்னக நாட்டுப்புற கலைஞர்கள் மையத்திலிருந்து நாட்டுப்புற கலைஞர்கள் ரயிலில் சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது வடக்கே உள்ள மக்கள் கண்ணாடிகளை உடைத்து கொண்டு உள்ளே இருந்து தமிழக நாட்டுப்புற கலைஞர்களை மிகவும் துஷ்பிரயோகமான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி பேசியிருக்கிறார்கள், ஏசியிருக்கிறார்கள். இவர்கள் சென்றது பதிவு செய்து கொண்டு ரயிலில் சென்ற பெட்டி. ஆனால் அவர்கள் அந்த ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே இறங்கி மிகவும் ரகளையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ரயில்வே போலீசார் என்ன செய்தார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயமாகும். ரயில்வே போலீசாருக்கு ஊதியமெல்லாம் வழங்குகிறார்கள். தமிழ்நாட்டில் ரயில்வே போலீசார் சரியாக நடந்து கொள்கிறார்கள். ஆனால் வடக்கே செல்ல செல்ல ரயில்வே போலீசார் தங்களது பணியை செய்கிறார்களா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. எது எப்படியோ தமிழக நாட்டுப்புற கலைஞர்கள் சென்ற ரயிலில் மிகவும் துஷ்பிரயோகமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சண்டையிட்டு அடித்த வட இந்தியர்கள் மீது வட இந்திய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும். குறிப்பாக ரயில்வே போலீசார் தீவிர விசாரணை செய்திட வேண்டும் என்பதே தமிழண்டா இயக்கத்தின் கோரிக்கையாகும்.